காலை சாப்பாடுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், நிறைய காய்கறி போட்டு ஒரு சூப்பு, ஒரு கொய்யாப்பழ துண்டு, ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, நல்ல முட்டை, ரெண்டு முட்டையில ஆம்லெட், இதுதான் காலை சாப்பாடு. நான் உங்களை மாதிரி ஒரு மேடையில சொல்றேன் சார், காலை சாப்பாடுனா கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் பழத்துண்டு, கொஞ்சம் நிலக்கடலை, இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. அவர் ஒருத்தர் இருந்துச்சு, சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு. ஏன்னா அவங்களுக்குலாம் ஃபுட்டு அப்படின்னாலே தோசை இட்லி இருக்கணும், முன்னாடி சூப்பு குடிக்கலாம், பின்னாடி சுண்டல் சாப்பிடலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதான் என் ஃபுட்டு. இதுல சாப்பிட்டு நேரம்னா சார் 11:30 மணிக்கு பசிக்குமே. பசிச்சா உன் உடம்பு நல்ல உடம்பு. 11:30 12 மணிக்கு பசிச்சா உன் லேப்டாப் பேக்ல ஒரு ஆப்பிள் வச்சுக்கோ, ஒரு கொய்யாப்பழம் வச்சுக்கோ. யாராவது உன்னை கோச்சுப்பாங்களா? அந்த லேப்டாப் வந்து முட்டுமா? முட்டாது. ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம். அப்படி 11:30 மணிக்கு ஒரு பழத்துண்டு தேவைப்பட்டால் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கிரீன் டீ குடிச்சுக்கோங்க, இல்ல ஒரு மோர் குடிச்சுக்கோங்க. காலை உணவு இப்படிதான் இருக்கணும். சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, நல்ல சிறுதானியத்துல வரகரிசியில உப்புமா, தினை அரிசியில பொங்கல், இல்லைன்னா கம்பரிசியில வந்து நல்லா ஒரு அடை, கம்பம் தோசை, அது குழந்தைகளுக்கு கொடுப்போம். 45-50 வயசு மேல வந்துருச்சுன்னா இட்லி தோசை வாரத்துக்கு ஒரு நாள் தான். ராத்திரி ஒருபோதும் இட்லி தோசை சாப்பிடக்கூடாது. 50 வயசு 45 வயசு தாண்டிட்டோமா இரவு உணவு நல்ல கோதுமை ரவை கிச்சடி, இல்லைன்னா சப்பாத்தி, அது மாதிரி தான் எடுத்துக்கணும்.